Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரவை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெடி பண்ண போகிறோம். இதில் நம்ம எந்த கலரும் சேர்க்காம, ஒயிட் சக்கரை சேர்க்காம ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டாக பண்ண போகிறோம். இது குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ ஒரு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் வந்து லேஸ் லேசாக மெல்ட் ஆகும் பாருங்கள். உருகி வரும்போது கொஞ்சமாக முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாதாம் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க உடச்சிட்டு. அதுக்கப்புறம் நிறைய முந்திரி கூட போட்டுக்கலாம். அதை வேறு பவுலில் மாற்றிட்டு மறுபடியும் கொஞ்சம் நெய் இருக்குது பாருங்கள், அது கூடவே வெள்ளை ரவை சேர்க்குறேன். ரவை வந்து சேர்த்து அந்த சூட்லேயே லேசாக வந்து வறுத்து விட்டுக்கோங்க. இது டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவை வச்சு பண்ணுறோம், கேசரியோட டேஸ்ட்டு வந்து வராது. ஏன்னா நம்ம கேசரியில் போடுற அந்த வெள்ளை சர்க்கரையாக இருக்கட்டும், நம்ம வந்து கேசரி பவுட்ரு கலராக இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம அதில் ஆட் பண்ண போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நீ இது தாராளமாக இதை கொடுக்கலாம். இப்போ ரவை வறுத்தது ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்தில் நம்ம இன்றைக்கி முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி, ஒரு கப்பு ரவைனா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி, இல்லைனா ஒன்றே ஒ ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த ரெண்டு ரெண்டு கப்பு தண்ணி வச்சாலும் நல்லா செய்ய முடியும், ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி வச்சாலும் நல்லா செய்ய முடியும். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். இதை சேர்த்து நல்லா சர்க்கரை நல்லா வந்து, அதாவது வெல்லம் நல்லா வந்து கரைஞ்சதுக்கு அப்புறமா வடிகட்டிட்டு அந்த ரவை நல்லா வறுத்து சூடாக இருக்குது பார்த்தீங்களா, அது கூடவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைவிட்டுறாமல் கலந்துக்கிறேன். வெல்லம் வந்து அதில் தூசி மண் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கரைச்சிட்டு நான் வந்து வடிகட்டி நல்லா அது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சுத்தமான வெல்லம் இருக்குது, சர்க்கரை இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் ரவையில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நாட் அந்த நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ போட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ரவை வந்ததுக்கப்புறமா வறுத்த முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டேன். இதில் ஒரு ம அதுக்கப்புறமும் நான் இன்னொரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குவேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு எனக்கு நான் நெய் வந்து விட்டுக்கிட்டேன். இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விடும்போது நல்லா வந்து சைடெலாம் ஒட்டாமல் நல்லா வந்து நமக்கு கரண்டியில் எடுக்கும்போது நல்லா உருட்டிட்டு வரும் பாருங்க. அந்த பக்குவத்துக்கு வரைக்கும் நான் நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணேன், அது வீடியோவில் கட் ஆகிடுச்சு. நம்ம என்ன ஸ்வீட் பண்ணாலும் ஒரு ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு ஆட் பண்ணும்போது அந்த ஸ்வீட் வந்து நல்ல டேஸ்ட் நமக்கு எடுத்து கொடுக்கும். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ரவை வந்து நல்லா வெந்துருச்சு. இன்னி அதுக்கப்புறம் நான் சேர்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுக்கு பவுடர் ரொம்ப ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா பொடிச்சிட்டு நான் வந்து சேர்க்குறேன். ஏலக்காவும் சுக்கும் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்வீட்டை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்க போகிறோம். இப்போவே உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போது நல்லா உருண்டுட்டு வருது பாருங்கள். அதாவது சைடெலாம் கொஞ்சம் ஒட்டாமல் நல்லா வருது. நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்க போகிறேன். உங்களுக்கு வந்து நெய்யோட ஃப்ளேவர் வந்து எனக்கு நெய் வந்து ரொம்ப பிடிக்காதுங்க, நான் நெய் வந்து சே இப்போ ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு நெய் பிடிக்காது, நான் நிறைய நெய் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் சுத்தமான தேங்காய் எண்ணெய் இருந்தால் அதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதில் ஏலக்காய் பவுடர் சுக்கு பவுடர்னு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விடும்போது நல்லா சைடெல்லாம் ஒட்டாமல் நல்லா வந்து இன்னும் நல்லா உருட்டிட்டு வரும். இது ஏன் இந்த மாதிரி பண்ணுறோன்னா, அப்படி எடுத்து கரண்டியில் வைக்கும்போது கரண்டியில் ஒட்டாமல் நமக்கு அந்த பிளேட்லேயோ ஒரு பவுல்லையோ அப்படியே விழுந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக சாப்பிட்றதுக்கும், ஸ்பூனில் எடுத்து சாப்பிடும்போதும் ஒட்டவே ஒட்டாது பாருங்க, சு சுத்தமாக ஒட்டாது ஸ்பூன்லையுமே, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி அவ்வளோதான். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக இருக்கலாம், கேசரி மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் இது ஒரு தடவை வெல்லம் ஆட் பண்ணி கேசரி பவுடர்லாம் ஆட் பண்ணாமல் இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான். இந்த ரெசிபி பிடிச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் நான் மீட் பண்ணுறேன். இப்போ நான் பிளேட்டில் வைக்க போகிறேன். அப்படியே ஒட்டாமல் சூப்பராக வரும் பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.